நாட்டின் அரசியல் தலைவர்களில் யார் தலைவன் அப்படின்னு பார்த்தா எவனும் தலைவன் கிடையாது. ஏண்டா இப்படி சொல்கிற? மக்களுக்காக எவனுமே உழைச்சதில்லடா, அதனால தான் சொல்கிறேன். தமிழ்நாட்டின் தலைவர்கள் இந்த ஆதவ அர்ஜுனா இருக்கான் பாரு, இதை இவன், இந்த புஷி ஆனந்தனா, இந்த விஜய், இவனுங்க வந்து தமிழ்நாட்டின் தலைவர்களாமா? சிரிப்பா இல்லையாடா? ஏடா புஷி ஆனந்தன் பாண்டிச்சேரியில் புஷிங்கிற தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆகி மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. நல்லா புரிதல் வேண்டும். ஆதவர்ஜின லாட்டரி மாப்பியா, அவனும் கொள்ளையடிக்கிற கும்பல். லாட்ரி மாப்பியாவே உங்களுக்கு தெரியும், கொள்ளையடிக்கிற கும்பல். விஜய் இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்கினான். இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்கும்போதே மக்களுக்கு அந்த உணர்வு இருக்க வேணும், ஏதோ ஒன்று செய்ய வேணும், சமூக சேவை வேணும். அப்போவே இல்லை. இப்போ என்னடா செய்ய போகிறான்? என்னடா செய்ய போகிறான்? என்ன செய்ய போகிறான்? என் தலைவன் பெரியாருங்கிறான். டேய், பெரியார் நம்ம மண்ணே கிடையாதடா. கர்நாடகாவில இருந்து பஞ்சம் பொழைக்க வந்தான் இங்கே. அவன் எப்படா இங்கே தமிழ் மண்ணில் அவன் தலைவன் நீ கொள்கையை ஏற்றுக்கிற? உனக்கு நான் ஓட்டு போடுறதா? எந்த நாட்டுக்குடா தளபதி நீ சொல்லு? மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன். கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆகுது. ஒன்றரை வருஷத்தில் எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிறேன் மக்களோட சேர்ந்து. தமிழ்நாட்டில் தமிழ் மண் உன் காலடி பட்டிருக்குமா? ம் ஒரு அம்மா சொல்கிறா, என் ரெண்டு குழந்தை கரூரில் இறந்துட்டாங்க. மகாலிபுரத்தில் போய் சொல்கிறா, ரெண்டு குழந்தை என் க கரூரில் இறந்துட்டாங்க, மகாலிபுரத்தில் விஜய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்க எனக்கு சான்ஸ் கொடுத்தாருப்பார், அதுவே போதுங்கிறா. ஏண்டா விஜய் என்ன கடவுளாடா? எனக்கு ஒன்றுமே புரியல. விஜய் என்ன கடவுளா? ஆ? விஜய் கடவுளாடா? யாரா அவன்? ஒரு டிக்கெட்டுக்கு எட்நூறுரூவா ஆயிரம் ரூபாய் போட்டு டிக்கெட்டு நாம் பார்த்தோம். அவனை கோடீஸ்வரன் ஆக்கி விட்டேன். நாற்பத்தோரு பேர் இறக்கும்போது திருச்சி ஏர்போர்ட்டில் கேட்குறானுங்க செய்தியாளர்கள், சார் இது மாதிரி நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கன்னு. கண்டுக்காமல் மயரா போச்சுன்னு போயிட்டுருக்கான். நாற்பத்தோரு பேர் இறந்தா என்ன பண்ணுவான்? தலைவன் ஓடி போய் முதலுதவி செய்வான். அவன்தான் தலைவன். இவன் ஒரு அயோக்கிய திராவிடன் டூ. மீண்டும் ஒரு திராவிடன் பொய்யான வாக்குறுதி கொடுக்கறான் நூறு பேஜில். இவனும் பொய்யான வாக்குறுதி கொடுக்கறான். நேற்று ரெண்டு நாள் முன்னாடி வீட்டுக்கு காரு கொடுப்பேங்கிறான், பைக் கொடுப்பேங்கிறான், எல்லாத்துக்கும் வீடுங்கிறான். மயரை கொடுப்பேன், நீ மயரை கொடுப்பேடா, மானங்கட்டவனே. சினிமா மோகத்திலே இந்த தமிழக மக்கள் இருக்க வரைக்கும் அது மாதிரி தான்டா நடக்கும், அது மாதிரி தான் நடக்கும். எனக்கு ஒன்றுமே புரியல. அவன் யாரா அவன் மயிறு சொல்லு? கடவுளாடா?
ஸோ எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த தமிழ மக்கள் ஏற்கனவே அறுபது வருடமாக திராவிடன் தமிழர்களை ஏமாற்றிட்டு இருக்கான். திராவிடன் டூ இவன் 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 அவனுக்கு மேலே கொம்பனா பொய்யான வாக்குறுதி கொடுக்குறான். நம்பர் ஒன்று திருட்டு பையன் இவன் விஜய்.